Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பங்குனி உத்திரம். கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக தாலி சரடு மாத்துறவங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் மாற்ற மாட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு முருகனுக்கு கல்யாணம் நடந்த நாள், சிவபெருமானுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள், கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. வாங்க, நம்ம வீட்டில் என்ன லஞ்சும் நம்ம எப்படி சாமி கும்பிடுக்கு இன்னைக்கு காட்டுறேன் நான். இங்கே நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய், காலிஃப்ளவர் போட்டு சாம்பார் வச்சுட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு வைக்கல. நான் தோசை மட்டும் சுட்டு இங்கே மாவு இருக்குது. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு தோசையை கொண்டு போறேன்ட்டாங்க. அதனால் காலையில் தோசையை ஊற்றிட்டேன் நான். தோசை ஊற்றி நல்லா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். காலையில் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி சக்கரை பொங்கல் நெய் வைத்தியமாக வச்சு சூப்பராக இருக்குது. சக்கரை பொங்கல் தளதளண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் எப்படி எப்படி சாமி கும்பிட்டுருக்கோம் இப்போ பார்த்துடலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பாருங்கள், சாம்பிராணி தீப தூப ஆராதனை காட்டு. இங்கே வேலு மயில் வச்சு நான் எங்கள் வீட்டுக்காரர் திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்தார். அதை நல்லா அபிஷேகம் பண்ணிட்டேன். காலையில் பால், பன்னீர், தேன், மஞ்சள் எல்லாமே வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருந்து பூவுகளவே போட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சு, இன்றைக்கி மகாலட்சுமிக்காக நெல்லிக்காய் வச்சு, இன்றைக்கி எலுமிச்சம்பழம் வச்சு சூப்பராக நான் சாமி கும்பிட்டேன். படம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணியாச்சு. இன்றைக்கி எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு நீட்டாக பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் கோயிலில் போய் கண்டிப்பாக சாமி கும்பிட்டீங்கன்னா முருகருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. நமக்கு நோய் நொடிகள் வருமானம் வேணும்னாலும் விரதம் இருக்கலாம். இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து உகந்த நாள் பங்குனி உத்திரம். அதனால நல்லா நாளைக்கு பௌர்ணமி வருது. அதனால சூப்பராக சாமி கும்பிடுங்க. நான் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டேன். உங்களுக்காக எல்லாத்துக்கும் வேண்டிட்டேன். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.